கரணம் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. ரெண்டாம் அதிபதி சந்திரன் நாலாம் இடத்துல திக்பலத்துல குறைந்த டிகிரியில் இல்லை, அவயோகியாவும் இல்லை. அதே மாதிரி அவர் வக்கர வக்கரமாக இல்லைங்க, அதுக்கு சந்திரனுக்கு வக்கரம் கிடையாது, திதி சூன்யத்தில் இல்லை, எதுவுமே இல்லை, நல்லா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஏதாச்சும் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? வேண்டவே வேண்டாம். மிதுன லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி கரணநாதனாக வந்து நான்கில் வளர்பிறை சந்திரனாக அமர்ந்து எந்தவித தோஷமும் இல்லாமல் இருந்தால் அவருக்கு ஒரு குடும்பம்னு அமையும் இல்லையா? அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில் குடும்பம்னு அமையும் இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் பிறந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிறார்னா அந்த குடும்பம் செல்வ செழிப்பு அடையும். எப்போ? அவர் பிறந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய செல்வ செழிப்பை அடையும். அதுக்கப்புறம் இவருக்குன்னு ஒரு தனி குடும்பம் அமைச்சுக்குவார் இல்லையா? இவருக்கு ஒரு குடும்பம் அமைஞ்சோன்னையும் இவர் மிகப்பெரிய செல்வ செழிப்பு அடைவார். எந்த கோவிலுக்கும் போக வேண்டாம், எந்த சாமியும் கும்பிட வேண்டாம். ஏனென்றால் அவருடைய கர்ணநாதனே குடும்பஸ்தனாக இருக்கிறார்.